தம்பி அழாதப்பா. கோயிலுக்கு போறவங்களை யாரும் அழுதுகிட்டே வழி அனுப்ப மாட்டாங்க. உன் தங்கச்சி ஆண்டவனுக்கு சேவை செய்ய போயிருக்கா. எத்தனையோ பெரியவங்களுக்கு கிடைக்காத அந்த பாக்கியம் உன் தங்கச்சி கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு நீ ரொம்ப பெருமைப்படணும். மரணம் என்பது ஆண்டவன் கொடுத்த அன்பு பரிசு. அழாதப்பா.
நான் இனிமே அழ மாட்டேன், அழ மாட்டேங்க. ஏய், அழுவாதீங்க, அழ நிறுத்துங்க. என் என் தங்கச்சி சாமி கிட்ட போயிருக்கா, அழுவாதீங்க.
அழுடா அழு, ஆசத்தீர அழு. மரணம் என்பது ஆண்டவன் பெயரில் நடக்கிற படுகொலை. உன் தங்கச்சி கடவுள்கிட்ட போகலடா, கல்லறைக்கு போறா. கல்லறைக்கு போற தங்கச்சிய பக்கத்துல வச்சுக்கிட்டு சிரிக்கிறியாடா படுபாவி. அழுடா அழு.
ஏய், என்ன எல்லாம் அழாம இருக்கிறீங்க? என் தங்கச்சி செத்து கிடக்குறா, அழுக. மச்சான்,
ஆ?
என் தங்கம் போயிடுச்சே மச்சான். காலையில உஜாலா கடை டீயோட என் தங்கச்சி என்னை எழுப்புவா மச்சான். இப்ப யார் மச்சான் என்னை எழுப்புவா?
தைரியமா இரு, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்டா. ஆமா, உன் பின்னால சிம்ரன், ஜோதிகா, த்ரிஷா மாதிரி மூணு லட்டு நிக்குதேடா, யாரா வச்சாது?
இந்த ஏரியால உஜாலான்னு ஒரு மச்சான், இந்த ஊரே சொல்லு விடுது மச்சான். அதுல நானும் ஒருத்தன் மச்சான், நானும் ஒருத்தன். அண்ணா என்னண்ணே
போடா, குடிக்கிறதுலயே இருங்கடா. ஒரு அனாதை பையன் நம்ம மேலேயே கைய வச்சுட்டான். அடிச்சு போட்டா கேட்க நாதி இல்லாதவன் அவன் என்ன அடிக்கலடா, என் அந்தஸ்தையே அடிச்சுட்டான். என்ன பார்த்தா இந்த ஏரியாவே நடுங்கும். எல்லாத்துக்கும் சேர்த்து அவன் ஆப்பு வச்சுட்டான்டா, ஆப்பு வச்சுட்டான்.
அண்ணா விடுங்கண்ணே, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணே, அதை மறந்துறனே, அவன் ஒரு பூச்சினே, என் காலில் போட்டு நசிக்கிறனே.
ஆ.
கிழிச்சடா.
நாங்க பாத்துக்கிறோண்ணே.
போடா.